ஓம் நமச்சிவாய. ஆனி மாதத்தில் என்னென்ன வேலை செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யலாம்னா பத்திரம் பதியலாம், அட்டை ஓட்டலாம், அதாவது சென்ட்ரிங் போடலாம், ஸோ பேஸ்மட்டம் போடலாம், நிலை வைக்கிறது, தலைவாசல் நிலை வைக்கிறது அப்படின்னாக்கா ஏற்கனவே vaigasi மாதத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வைக்கலாம். இப்போ இந்த month தான் நாங்கள் நிலை வைக்க போகிறோம் சார்னா வைக்கிறது தவிர்ப்பது சிறப்பு. அதே மாதிரி பத்திரம் பதியலாம். அதே வந்து ஒரு vaigasi மாதத்தில் நீங்கள் வந்து பூமி பூஜை போட்டிருக்கிறீங்க, இந்த month நீங்கள் போர் போடலாம். நூல் பதிச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட்டட வேலையை துவங்கலாம். புதுசாக வாஸ்து செய்யக்கூடாது. அதே மாதிரி தனியாக வந்து வீடு நீங்கள் மாறுறதா இருந்தால் ஆணி மாதத்தில் அடி எடுத்து வைக்கக்கூடாது. புதுசாக நீங்கள் வீடு கட்ட போறீங்கிறது வந்து ஆடி பதினொன்று இல்லைன்னா ஆவணி ஆறு இதில் தான் பண்ணணும். இந்த month தவிர்ப்பது சிறப்பு. வணக்கம். ஓம் நமச்சிவாய. ஆனி மாதத்தில் என்னென்ன வேலை செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யலாம்னா பத்திரம் பதியலாம்.